அனைத்து வணக்கம். இன்றைய தேதி திமுக கட்சியுடைய முன்னாள் முதலமைச்சரும் அந்த கட்சியுடைய தலைவருமாக இருந்த karunanithiயோடைய பிறந்த நாள். சரி, இந்த karunanithiயோட பிறந்த நாள் வந்த உடனே எல்லாருமே ட்விட்டர், ஃபேஸ்புக்குன்னு சொல்லிட்டு அப்படியே புகழ்ந்து திராவிடத்தையும் இந்த karunanithiயும் அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டின் நவீன சிற்பி, தமிழ்நாட்டின் சாதிகளை ஒழித்த தலைவன், தமிழ்நாட்டின் விடிவெள்ளி அப்படிலாம் பேசிட்டு வராங்க. சரி, நம்ம இதை கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கூட தொடர்ந்து இவங்க karunanithi அப்படியே ஒரு பெரிய பிம்பமாக இவர் தான் புனிதர் அப்படின்ற மாதிரி காட்டிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் இதுக்கு தகுந்த பதிலடி ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஆனால் நம்ம அதுக்கு தகுந்த பதிலடியை பழைய வரலாற்று காலங்களை எடுத்து சொல்லலாம்னு நினைச்சா கூட, நீ எதுக்கு பழைய வரலாற்றை எடுக்கிற, தோ இப்பயே உன் கண்ணு முன்னாடியே அதுக்கு தகுந்த பதிலடி கொடுக்குறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட ஆள்கள் சொன்ன பொழிகள் எல்லாமே அப்படியே நம்ம கண்ணு முன்னாடியே நிரூபணம் ஆகிட்டு வருது. அதில் முக்கியமான ஒன்றை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னா, திராவிடம் தான் தமிழ்நாட்டில் சாதியை ஒழித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பொழியை இவங்க உருட்டியே வராங்க பார்த்தீங்களா? அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். சரி, என்னப்பா திராவிடம் தான் வந்து தமிழ்நாட்டில் இந்த ஜாதிகளை ஒழித்தது, ஆமாம் அது சரிதானே, திராவிட கும்பல் எல்லாமே இது போல உருட்டலாம். ஆனால் நடக்கிற நிலைமை என்ன தெரியுங்களா? ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. சமீபத்தில் கருடன் திரைப்படம் வந்து வெளியீடானது. அந்த திரைப்படத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கடலூரை சார்ந்த குறவர் சமூக மக்கள் எல்லாமே திரையரங்கு சென்றிருக்காங்க. இவங்களை பார்த்தா அந்த திரையரங்கு உரிமை எல்லாமே கொஞ்சம் அதிருப்தியாக இருக்காங்க. என்னடா இவங்கெல்லாம் படத்துக்கு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க வரிசையில் நின்று டிக்கெட் வாங்க வந்திருக்காங்க. அப்போ அந்த திரையரங்கு உரிமை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைங்க டிக்கெட் இப்போ கொடுக்கறது இல்லை, நீங்கள் வந்து ஆன்லைனில் வேணால் புக் பண்ணுங்க, அதில் வேணால் டிக்கெட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சிருக்க மாட்டாங்க. அதன் பிறகு அப்படியே வச்சிருந்தாலும் இந்த பேடிஎம் இது போலலாம் பயன்படுத்த மாட்டாங்க. அதனால இவங்க எல்லாம் டிக்கெட் புக் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இவங்க டிக்கெட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இது போல சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த குறையர் மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சரி பக்கத்துல ஒரு 10-20 பேர் நின்றுட்டு இருக்காங்கல்ல, இந்த வரிசையில் நின்னா கண்டிப்பா நமக்கு டிக்கெட் கிடைக்கும், ஏன்னா அவங்களும் படம் பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லி காத்திருந்தாங்க. அதன் பிறகு அவரோட சேர்ந்து இருந்த அனைவருக்கும் டிக்கெட் கொடுக்கப்பட்டது. ஆனா இவங்க வந்த உடனே மீண்டும் இருங்க டிக்கெட் வந்து இப்ப கொடுக்க முடியாது, இருங்க இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு பின்னால் இருந்த மற்ற சமூக மக்களிடம் வந்து டிக்கெட் கொடுக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து இவங்களுக்கு மறுக்கப்பட்டிருந்திருக்காங்க. அப்போ உடனே இவங்க என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு 60 ரூபாய் விலையுள்ள டிக்கெட் எல்லாமே வித்துடுச்சு, இப்போ ஸ்பெஷல் டிக்கெட்டு 120 ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த குறவர் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி அதை கூட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் மீண்டும் அது வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த டிக்கெட் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த குறவர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் காவல்துறையிடம் தொடர்பு கொண்டு காவல்துறை வர வச்சு அவர்கள் மூலயமா இந்த திரையரங்கு உரிமையாளர் மீது சண்டை போட்டு அவங்க எல்லாருக்குமே டிக்கெட் வாங்கி கொடுத்து அதன் பிறகு இவங்க படம் பார்க்க சென்றிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க யாருமே வந்து இலவசமா போய் திரையரங்குல படம் பார்க்கல, அவங்கள சம்பாதிச்ச பணத்தை வச்சிருக்காங்க. அவங்களும் பொழுதுபோக்கா ஒரு படம் பார்க்கலாம்னு ஒரு விருப்பம் இருக்கு. ஆனா அப்படி சென்று அவங்க பார்க்கும்போது கூட அந்த இடத்துல அந்த ஏற்றத்தாழ்வு காரணமாக இவங்க எல்லாருமே எதுக்கு உள்ள வரணும்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல திராவிடம் எங்க சாதியை ஒழிச்சுது? ஒரு சாதாரண ஒரு திரையரங்குல எல்லோரும் பார்க்குற அந்த ஒரு சம இடத்துல கூட ஒரு வியாபாரம் நோக்கோட தான் இருக்கு. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா திரையரங்குன்றது ஒரு வியாபார நோக்கு. அந்த வியாபாரம் நோக்குல கூட இந்த வியாபாரம் இருக்கக்கூடாது, இவங்க இவங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வியாபாரம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த சமூகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்ற அந்த திரையரங்கோட அந்த சிந்தனைன்றது எந்த அளவுக்கு ஒரு மட்டமான சிந்தனையா இருக்கும். இது போல நிகழ்வு தொடர்ந்து நடக்குது. அப்ப எப்படி சாதி ஒழிச்சுதான் சொல்றாங்க? இதற்கு முன்பாக, அதாவது ஒரு வருடத்துக்கு முன்பாக, இதாவது ஒரு கடலூர்ல ஒரு சாதாரண ஒரு திரையரங்குன்னு சொல்லலாம், இதை விட்டுடலாம் அப்படின்னு நினைச்சா கூட ஒரு வருடம் முன்பு சென்னையில் இருக்க பிரபலமான ரோகிணி திரையரங்குல சிம்பு நடித்த 10 தல படம் வந்து வெளியிடுது. அந்த நேரத்துல இதே குறவரையினை சார்ந்த மக்கள் எல்லாருமே படம் பார்க்க செல்லும் போது அந்த இடத்துல அவங்க கையில டிக்கெட் இருந்தும் அவங்களை உள்ள விடவே இல்லை. ஏன் உள்ள விடவே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டை போட்டாங்க. அதன் பிறகு பெரிய ஒரு சண்டை அதிகமாகணும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதன் பிறகுதான் உள்ளே போனாங்க. போயிட்டு அனுமதிச்சாங்க. அனுமதிச்சு அதன் பிறகு படம் பார்த்தாங்க. அந்த பெண்மணியிடம் அப்ப கேள்வி கேட்டாங்க. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? நாங்க ஏற்கனவே விஜய் நடித்த வாரிசு படத்துக்கு வந்தோம், நாங்க டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டோம், ஆனா எங்களுக்கு உள்ள விடல, எங்க டிக்கெட்டை வாங்கி கிழிச்சு போட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு யாரும் என் கூட குரல் கொடுக்க யாரும் பக்கத்துல ஆள் இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் பேசாம போயிட்டோம். இன்னைக்கும் இந்த மாதிரி தொடர்ந்து எங்களை அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்க்கறது ஒரு சாதாரண விஷயம். அந்த சாதாரண விஷயம் கூட இவங்களுக்கு தொடர்ந்து மறுக்கப்படுது. சரி, நாங்கள் எல்லாமே சாதி ஒழிக்கிறோம், ஏற்றத்தாழ்வெல்லாம் பார்க்க மாட்டோம்னு சொல்றாரு இந்த முதலமைச்சர். இந்த ரோகிணி தியேட்டர்ன்றது ஒரு மிகப்பெரிய திரையரங்கம். அந்த இடத்துல இது போல சாதிய பாகுபாடுன்னு தொடர்ந்து இருக்கு. இதற்காக அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு? ஒரு தடவை போனாங்க, போயிட்டு அந்த இடத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரிச்சாங்க. ஏற்கனவே ஆடியோ வீடியோ எல்லாமே வலைதளத்துல வந்துடுச்சு. அதோட ஆதாரம்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அப்படி ஆதாரம் இருந்தும் அந்த ரோகிணி திரையரங்குக்கு எந்த தண்டனை கொடுத்தாங்க? பெருசா எந்த தண்டனையும் கொடுக்கல. அந்த ஒரு காரணத்தால் தான் ஒரு வருடம் கழித்து இப்போ வெளிப்படையா இது போல நிகழ்வு தொடர்ந்து நடக்குது. ஒருவேளை இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் ரோகிணி திரையரங்கை சேர்ந்த அவர்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனை, பெரிய தண்டனை கொடுத்திருந்தா மற்ற திரையரங்குகள் எல்லாமே ஒரு பயம் வந்திருக்கும் தானே. அப்போ அந்த இடத்துல மற்ற திரையரங்குகளும் நமக்கு ஏன்னா வம்பு, சரி போ அனுப்பி விடலாம் சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்காங்கல்ல. ஆனா தொடர்ந்து அந்த இடத்துல சாதி ஏற்றத்தை இருக்குன்னு தெரிஞ்சும் நாங்கெல்லாம் சாதியை ஒழிக்க வந்தவங்க, திராவிடம் தான் சாதியை ஒழிச்சதுன்னு சொன்ன karunanithi யின் மகனான மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஒரு ஏற்றத்தாழ்வு சாதிய பாகுபாடுக்கு வாயை பொத்திக்கிட்டு கடைசி வரைக்கும் அமைதியா இருந்தாரு. இதுதான் உண்மை. அந்த குறைய சமூகத்தை சார்ந்த அந்த நபர் என்ன சொன்னார் தெரியுங்களா? இந்த டிக்கெட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து சுலபமா கிடைச்சிடுது, ஆனா இந்த சினிமா டிக்கெட்டே நாங்க மிகப்பெரிய ஒரு போராட்டம் போல ஒரு போராட்டம் பண்ணி தான் இந்த டிக்கெட்டே எங்களுக்கு கிடைக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அவங்களுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும். உங்களுக்கு எல்லாமே சாதாரணமா கிடைக்கிற டிக்கெட்டு எங்களுக்கு போராடி தான் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், இந்த சமூகம் நம்மளை எப்படி நினைக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த குற்ற உணர்ச்சியும் அவங்களுடைய அந்த மனவலியும் எப்படி இருக்கும், அதை பார்த்த சிறுவர்களும் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்.
முன்னாடி போய் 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 தந்தாவே அவங்க மூஞ்சி பார்த்தா ஓடுறாங்க.
நாங்க என்ன மனுஷனா இல்ல பார்த்தா எப்படி தெரியுது? நாங்களும் மனுஷன் தானே. இவ்வளவு போராட்டம் பண்ணி தான் படம் பார்க்கணும் எங்களுக்கு. இல்லை இன்னைக்கான கடவுள் போட்ட விதி. இவ்வளவு போராட்டம் பண்ணி தான் பார்க்கணும்னு இப்போ ஆயிடுச்சு.
இதெல்லாம் வேடிக்கை பார்த்து வாயை போத்திட்டு இருக்க இந்த திராவிட அரசு தொடர்ந்து வாய் கூசாம வலைதளத்திலையும் பேஸ்புக்லயும் ஏன் மேடையில கூட சொல்லுவாங்க அடிக்கடி, திராவிடம் தான் தமிழ்நாட்டில் சாதியை ஒழித்தது, சாதியை ஒழித்ததுன்னு சொல்லிட்டு. இப்ப நடந்த நிகழ்வு எல்லாமே பீகாரி, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் இது போன்ற பகுதியில் நடந்ததில்லை. நீங்க சொல்ற இந்த திராவிடம் 50 ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த தமிழ்நாட்டில தான் இது போல ஏற்றத்தாழ்வுலாம் இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? மீண்டும் அந்த 200 ரூபாய் ஊபிஸ் பாய்ஸை வச்சு திராவிடம் தான் தமிழ்நாட்டில் சாதியை ஒழித்தது அப்படின்னு சொல்லி பேச போறீங்களா? இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு, இதை எல்லாருமே பேசுறாங்க, வலைதளத்துல வருது. இதை திமுக அரசுக்கு கவனத்தில் இல்லையா? நீங்க மட்டும் சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா கண்டிப்பா இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்திருக்காது. ஆனா நீங்க திராவிடம் தான் மாற்றத்துக்கான ஆட்சி, திராவிடம் தான் சாதியை ஒழித்ததுன்னு சொல்லிட்டு இந்த வாயால வடை சொல்றது போல தொடர்ந்து மேடையில ஏறி வாய் கூசாம பொய் சொல்லிட்டு வர்றீங்க. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல பல ஏற்றத்தாழ்வு தொடர்ந்து நடக்குது. அதுலயும் ஒரு குறிப்பிடத்தக்கமா தொடர்ந்து குறவர் சமூகத்தை திரையரங்குல திரைப்படம் பார்க்க அனுமதிக்கிறது இல்லை. இப்படி ஏற்றத்தாழ்வுகளை பார்க்கிற இந்த திரையரங்கு மீது இந்த மு க ஸ்டாலினோட திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. திராவிடம் தான் சாதியை ஒழித்தது அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாம தெரு மேடைகள்ல பொய் பிரச்சாரம் செஞ்சுட்டு வர பொய்யா பேசுற இந்த திராவிட கும்பலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல இணைந்துருவோம். நன்றி.